ஹே பண்டி, என்னது இது? Helicopter படம் போட்டிருக்கு, புதுசா இருக்கு. எங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்க?
ஏ, இதுதான் புதுசா வந்திருக்கிற Helicopter பட்டாசு. நம்ம ஊர்ல எல்லாம் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல போய் வாங்கிட்டு வந்தேன். புதுசா இருக்குல்ல?
வாவ், பாக்கறதுக்கு Helicopter மாதிரியே இருக்கு பண்டி. சீக்கிரம் ஓபன் பண்ணு பண்டி, பார்க்கலாம். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு பண்டி. அநேகமா Helicopter மாதிரியே பறக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு, சீக்கிரம் வச்சிரு பண்டி.
ஓகே ஓகே, அவசரப்படாதீங்க, வெக்கத்தானே போறேன். சரி, எதுக்கும் தள்ளி நின்னுக்கோங்க. Helicopter எவ்வளவு தூரம் பறக்கும்னு தெரியாது, நம்ம மேல எங்கேயாவது பறந்து வந்து விழுந்துடக்கூடாது.
வாவ், சூப்பரா இருக்குல்ல? Helicopter சவுண்டே வருது. சூப்பரா வானத்துல பறக்குது. ஏய், நம்ம கிட்டே வருது, விழுந்துருச்சு கீழே. சூப்பரா இருக்கு பண்டி உன்னோட Helicopter பட்டாசு. சரி, அடுத்தது என்ன? என்ன பட்டாசு இது? இதுல இவர் போட்டோ போட்டிருக்கு. இவர் யாரு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஏ, இவர் யாருன்னு தெரியலையா? சரி, இவளுக்கு தான் தெரியல, மத்தவங்களுக்காவது தெரியுமா? இவர் யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இவர் சன் டிவி சீரியல்ல வர்றாரு. தப்பு தப்பு, இவரு நீயா நானா ப்ரோகிராம் நடத்துறவரு.
ஏய், உங்களுக்கு இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லையா? உங்களை எல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு தெரியுமா?
நான் சொல்ற பண்டி, இவர் பேரு முகேஷ் அம்பானி. இவர் தான் இந்தியாலேயே பெரிய பணக்காரர். திருபாய் அம்பானியோட ஃபர்ஸ்ட் சன் இவர் தான்.
வா, இந்த குரூப்லயே எனக்கு அடுத்த புத்திசாலி நம்ம ரோஸ் தான்.
சரி, அவர் படம் எதுக்கு இந்த பட்டாசு மேல போட்டிருக்கு? எனக்கு புரியலையே.
இந்தியாவிலேயே பெரிய பணக்காரர் இவர் தான் நான் சொல்லிட்டேன். அப்ப அவர் போட்டோ போட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த பட்டாசு வெடிச்சா பண மழையா கொட்ட போகுது.
Wow, super! இந்த பட்டாசு வெடிச்சு வர்ற பணத்துல நம்ம திரும்பவும் நிறைய பட்டாசு வாங்கலாம். ஏய், நான் போய் எங்க வீட்ல ஒரு பேக் எடுத்துட்டு வந்துடட்டுமா? அந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிடலாம்ப்பா.
நீங்கெல்லாம் உண்மையாவே லூசுங்களா இல்ல லூசுங்க மாதிரி நடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரிஜினல் பணம் கிடையாது, சும்மா டம்மி பணம் தான். இப்ப நான் வெடிக்கவா வேண்டாமா?
சாரி பண்டி, இவங்களுக்கு உன் அளவுக்கு அறிவு பத்தாது. ப்ளீஸ் கோச்சுக்காம வெடிச்சுக்காம, எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஓகே ஓகே, வெடிக்கிற. எல்லாரும் தள்ளி நின்னுக்கோங்க, சத்தம் வந்தாலும் வரும். என்னதான் இருந்தாலும் இதுவும் பட்டாசு தான்.
வெடிக்க போகுது, வெடிக்க போகுது. எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. புகையா வருது. வெடிச்சிருச்சு. பார்க்கலாமா பணம் வந்திருக்கான்னு? பாத்தீங்களா? கலர் பேப்பரோட சேர்ந்து எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு பாத்தீங்களா? இருங்க, ஏதாவது ஒரு ரூபா நோட்டை எடுத்து காமிக்கிறேன். ஹே, பாத்தீங்களா எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு? இந்த பேப்பரெல்லாம் எடுத்து நம்ம விளையாடுறதுக்கு வச்சுக்கலாம்ப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோக்கான கிவ் அவே கொஸ்டின், இன்னைக்கு வெடிச்ச பண பட்டாசு பாக்ஸில் போட்டிருந்த ஃபோட்டோ யாரோடது, அவர் யாரு? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. Thank you, bye.